ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம வீட்டில் சிவராத்திரி வழிபாடு எப்படி செஞ்சோம் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து சிவபெருமானுடைய திருவுருவப்படம் கிடையாது, லிங்கமும் கிடையாது. நான் வந்து இந்த சாலக்கிராமம் கல்லை தான் வச்சு நான் சிவராத்திரி அன்னைக்கு வழிபாடு செய்வேன். அவருக்கு தான் நேத்திக்கு பால் அபிஷேகம், சந்தனம், பன்னீர் எல்லாமே அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு வீட்டில் பனிலிங்கம் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தேன்.
நான் வந்து
அவருக்கு வந்து வில்வ இலையெல்லாம் போட்டு அதுக்கு மேலே அவரை உட்கார வச்சுட்டு குங்குமம் வச்சு அவருக்கு மேலே வில்வ இலையை ஒன்று வச்சுட்டு தீபம் வந்து அழகாக சுத்தூர ஏற்றி விட்டுட்டு பச்சரிசியை பரப்பி அகண்ட மண் விளக்கு ஏற்றிட்டு இரவு முழுவதும் எரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றிட்டு சாலக்கிராமம் கல்லுக்கு வந்து திருநீர் அபிஷேகம் வந்து அர்ச்சனை செஞ்சுட்டு அவருக்கு வந்து தூப தீப ஆராதனையோட வீட்டில் பழம் இருந்தது நேத்திக்கு செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கு மேலே தான் நாங்கள் வந்து ஈவினிங்க்கு மேலே வந்து கோவிலுக்கு போனோம். முதல் கால பூஜையும் இரண்டாவது கால பூஜைக்கும் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கலந்துக்கிறதுக்காக நேற்று ஈவினிங்க்கு மேலே வீட்டில் வந்து பால் பேக்கெட்டு, தயிர் எல்லாமே வாங்கி ரெடி பண்ணி வச்சுட்டு கோவில்லையும் போயிட்டு நம்ம தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு ஈவினிங்க்கு மேலே கிளம்பியாச்சு. எங்கே போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆஸ் யூஷுவல் வந்து எப்போவுமே இந்த கோவிலுக்கு தான் போவோம். ரெட்ஹில்ஸில் இருக்கிற சிவபெருமான் கோவில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப பெரிய கோவில். அந்த கோவிலுக்கு தான் நேற்று கிளம்பியிருந்தோம்.
மகா
சிவராத்திரி அன்னைக்கு கோவிலுக்கு போக முடியலனாலும் பரவாயில்ல, மாதம் மாதம் வரும் சிவராத்திரியில் சிவபெருமானுக்கு போயிட்டு இந்த மாதிரி வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சிவபெருமான் கோவிலுக்கு போனீங்கன்னா அதே மாதிரி வாழை இலையில் வந்து தலை வாழை இலை விரிச்சிட்டு அதில் பச்சரிசியை பரப்பிட்டு நீங்கள் அகண்ட மண் விளக்கு வாங்கி கண்டிப்பாக வந்து அவருக்கு தீபம் ஏற்றிட்டு தேங்காய் உடைச்சிட்டு வாங்க. அது ரொம்ப ரொம்ப நமக்கு ஒரு நல்ல ஒரு பலன்.
கோவிலில் பார்த்தீங்கன்னா
சரியான கூட்ட நெரிசல், நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லை, அந்த மாதிரி கூட்ட நெரிசலாக இருந்தது. இருந்தாலும் வந்து அதற்குன்னு ஒரு இடத்த வந்து சூஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்துகிட்டு போன பூஜை பொருள் எல்லாம் வச்சு நாங்கள் வந்து தீபம் ஏற்றி முடிச்சுட்டு சிவபெருமானுடைய பூஜையை வந்து தொடங்கிட்டாங்க மேலத்தாளத்தோட.
சிவ
அந்த மேலத்தாளம் முழங்கும் போது நம்மளை அறியாமையே ஒரு கூஸ்பம்ப்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, புல்லரிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேத்திக்கு ரொம்ப ஒரு எமோஷ்னலான நேரம். அந்த நேரத்தில் நம்ம சிவபெருமானை வந்து நம்மளை அறியாமலே எல்லாரும் வந்து கரகோஷம் போட்டு ஓம் நமச்சிவாயம்ட்டு சொல்லிட்டு ரொம்ப ஒரு நல்ல கரகோஷமாக இருந்தது பார்க்கறதுக்கு. நாமளுமே அதை கூட சொல்லி நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாம் போகணும் அப்படின்னு நினச்சி வேண்டியாச்சு.
இந்த மகா
சிவராத்திரியில் நம்ம மார்கழி மாதம் தை மாதத்தில் இருக்கிற பனியெல்லாம் என்ன செய்யுமா, நம்ம பனிமலையில் உட்காந்துருக்க சிவபெருமான் தலையில் போயிட்டு எல்லாருமே ஒருங்கேற சேர்ந்து என்ன பண்ணுமா, சிவசிவா அப்படின்னு சொல்லிட்டு சிவராத்திரி அன்னைக்கு சமர்ப்பணம் ஆயிடுமா. அதனால தான் அவருக்கு வந்து வெள்ளி பனித்தலையன் அப்படின்ற பெயரும். நமக்கு வந்து சிவராத்திரி முடிஞ்சதுலேருந்து தான் நமக்கு பனி எல்லாம் போயிட்டு நமக்கு சூரிய கதிர்வீச்சுக்கள் இருக்கிற நாட்கள் வந்து அதிகம்.
இருக்கான்.
நம்ம பஞ்சபூதங்களின் தலைவனான சிவபெருமான் நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு இந்த ஐம்பூதங்களுக்கும் சொந்தமானவர் நம்ம சிவபெருமான்.
மாகி இருக்கும்.
அவருடைய அனுகிரகம் இல்லைன்னா ஒரு அணுவும் அசையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு இந்த சிவராத்திரி நாட்களில் நம்ம வழிபாடு செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாம் போயிட்டு நற்பலன் கிடைக்கும். நேற்றுக்கு நாங்களும் நல்லபடியாக வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தாச்சு. நீங்கள் யாரெல்லாம் போனீங்க, இரவு வந்து கண் விழிச்சிங்கன்றதும் எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye. ஓம் நமக் சிவாயம், சிவாய நம ஓம்.
பை.